அப்ப நீங்க யோசிக்கணும், நான் நடந்து போயிட்டேன்னா அது நான் நடந்து போகல, வழியில யாரும் வாழைப்பழத்தோலை போடல, வழியில யாரும் முள்ள போடல, வழியில யாரும் பீங்கான போடல, நான் கவனிச்சுட்டேன், அதனாலதான் இது நடந்ததே தவிர நான் நினைச்ச மாதிரி நடந்தில்லை. சில காரியங்கள் நான் நினைச்ச மாதிரி நடந்துட்டதுனால எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்கதான் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது. அப்படி நினைக்கிறதுனாலதான் பண்ண நைட்டு சண்டை போடுறோம், சண்டை போட்டு பேசாம படுத்துக்கிறோம், ரெண்டு பேரும் பேசாம படுத்துக்கிறோம், கணவன் மனைவி பேசாம படுத்துடுறாங்க, அல்லது சொந்தக்காரங்க யாரோ பேசாம. என்ன ஒரு திமிர்ல நம்ம படுக்கிறோம்னா, காலையில கண்டிப்பா எழுந்துருவோன்ற திமிர்ல தான் படுக்கிறோம். சப்போஸ் காலையில எழும்ப மாட்டோம்னு நம்ம சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், யாராவது ஒரு டாக்டரோ ஒரு சயின்டிஸ்டோ ஒரு கடவுளோ வந்து பார்த்துட்டு, தம்பி இன்னைக்கு நைட் நீ 9:30 மணிக்கு தூங்குவ, அதோட கத்தம் கத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, சண்டை போட்டா தூங்குவீங்க? எல்லாரையும் கூப்பிட்டு நான் ஏதாவது செஞ்சிருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு அழுது இழுதுலாம் சரி பண்ணிட்டு படுப்போம். இப்ப என்ன திமிர்ல படுக்கிறோம்னா, காலையில எழுந்து பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், ஏன்னா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம், எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி நினைக்கிறதுனால காலையில எழுந்துக்கலாம், அது கூட நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். அதைத்தான் இயேசுவானவர் உவமையில சொல்ல சொன்னாரு, மதிகேடனே இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படும். நாம பணக்காரன் இருந்ததுனால மதிகேடன் சொன்னா நினைச்சுக்கிட்டோம். பணக்காரன் இருந்ததுனால மதிகேடன் சொல்ல, அவன் எல்லாம் தான் கண்ட்ரோல்ல தான் இருக்கு நினைச்சுக்கிட்டு இடிப்பேன், பெருசா கட்டுவேன், எல்லாமே இவர் செய்யற மாதிரி சொல்லுகிறார். அவர் அங்க ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாரு. ஏம்பா எதுவுமே உன் கண்ட்ரோல் இல்லை, அப்புறம் என்ன அடுத்த வருஷத்தை பத்தி பேசினுக்கிற, நீ நைட்டு ஆள் நீ முடிஞ்சு போக போற, நீ அடுத்த வருஷத்தை பத்தி பேசினுக்கிற, என்ன பிரதர் இப்படி சொல்லிட்டீங்க, அப்படின்னா நம்ம என்ன சாமியார் மாதிரி இல்ல இல்ல இல்ல. அதனாலதான் சொன்ன அந்த இல்யூஷன் நல்லது, கண்ட்ரோல் நல்லது, தரிசனம் நல்லது, போக்கஸ் நல்லது. ஆனா அது இல்யூஷன்றத தெரிந்து கொண்டு வாழுங்கள். அப்ப நீங்க உடையும் போது நீங்க உடைஞ்சு போக மாட்டீங்க. இல்யூஷன் தான் உடைஞ்சிருக்கு, நான் உடைய வேண்டியதில்லை. இந்த இவ்வளவு நாள் நான் வைத்திருந்த கற்பனை உடைந்து விட்டது, வேறொரு கற்பனையை நான் உருவாக்கி கொள்ள போகிறேன். எந்த கற்பனையும் நீங்க உருவாக்கிக்க முடியும். அதனாலதான் நீங்க இந்த பக்கம் இந்த பக்கம் போறது நடுவுல வாழைப்பழத்தோல் இல்ல, ஆனா நீங்க நினைச்ச மாதிரி நீங்க போயிட்டீங்க. இப்ப நீங்க திறமையை பாராட்ட வேண்டியது இல்ல. Be grateful, immensely grateful. நான் நினைச்சது நடந்துச்சுன்னா அது என் திறமையில நடக்கல, நிறைய காரியங்கள் நடந்து அதை கெடுக்காம இருந்திருக்குது, அதுக்கு நன்றி. அப்படிதான் ஆகணும். அதான் நம்மள ரெண்டாவது விஷயத்தை கொண்டு வருது. என்னன்னு சொன்னா நம்முடைய மென்டல் மாடல், இந்த இல்யூஷன். இந்த உலகத்துல இல்யூஷன் சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னா, நாம இந்த உலகத்துல நடக்கிற ரியாலிட்டி நினைச்சிட்டு இருக்கிறோம். ரியாலிட்டி இல்ல, நாம பாக்குற பார்வை. இந்த மென்டல் மாடலுக்கு ஒரு கதை சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த கதை இல்ல, நீங்களே அதுல இருக்கணும். நீங்களே என்னுடைய கதையில என் கூட நீங்க டிராவல் பண்ணணும்.
ஒரு நாள் காலையில நீங்க எழும்புறீங்க, அன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங், 10 மணிக்கு பார்க்கணும், பார்த்தா பல லட்சம் ரூபாய் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான மீட்டிங். காலையில எழும்புறீங்க, எழும்பி போய் சுடுதண்ணில குளிக்கலாம்னு ஹீட்டர் போடுறீங்க, ஹீட்டர் ஒர்க் ஆகல. பச்சை தண்ணில குளிச்சுட்டு வெளியே வந்து கார் எடுத்துட்டு வெளியே போறீங்க, ஏசி ஒர்க் ஆகல, கார்ல ஏசி ஒர்க் ஆகல, அதை சரி பண்றதுக்கு நேரம் கிடையாது. இப்ப நீங்க போய் ஆகணும், போறீங்க. போனா பெரிய டிராபிக் ஜாம். டிராபிக் ஜாம்னா அப்படி இப்படி சாதாரணமான டிராபிக் ஜாம் இல்ல, ரெக்கார்ட்ல வர மாதிரி ஒரு டிராபிக் ஜாம் இருக்குது. அந்த டிராபிக் ஜாமை கொஞ்சம் கொஞ்சமா கடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வேகமா கார்ல உங்களுக்கு முன்னால கட் பண்ணி சர்ன்னு போய் நிக்கிறான். இப்ப நீங்க எப்படி உணர்வீங்க, என்ன பேசுவீங்க அப்படிங்கறத என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனா எனக்கே தெரியும் நீங்க என்ன பேசுவீங்கன்னு தெரியாது. ஆனா நிச்சயமா அன்பான எந்த வார்த்தையும் பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனையில வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல ஒருத்தன் கட் பண்ணி டோலுக்குள்ள நீங்க இப்படி போகும்போது ஒருத்தன் சர்ன்னு கட் பண்ணி உள்ள நுழையிறான். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்க உணர்வெல்லாம் யோசித்து பாருங்களேன். இப்ப நீங்க இருந்தீங்கன்னா உங்க உணர்வு எப்படி இருக்குன்னு யோசித்துக்கோங்க. எப்படி பல்ல கடிப்பீங்க, அவனை பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க, வரலாம் வண்டி ஓட்ட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்திய டீசெண்டா சொன்னா பைத்தியக்காரன் சொல்லுவீங்க, இல்ல கெட்ட வார்த்தையில கூட சில பேர் திட்டிடுவீங்க வெளியே தெரியாதுன்றதுனால. இல்ல அடுத்த வாரம் ராபோஜனத்துக்கு அறிக்கை செஞ்சுக்கலாம்னு கூட சில பேர் யோசித்து திட்டிடுவாங்க. அப்ப இப்போ நீங்க அப்படி திட்டிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு செய்தி வருது, பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, அந்த கார்ல போறாரு பாருங்க, உங்களை முந்தி போனாரு, அவருடைய பையன் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டான். அந்த ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டான். மாட்டின உடனே அவன் இப்போ கடைசி அப்பா பார்க்க விரும்புறான், அவன் பொழைப்பானா இல்லைன்னு தெரியல, அப்பாவை பார்க்க விரும்புறான், அதான் வேகமா போயின்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்க உணர்வு எப்படி இருக்கும் அதை கேட்ட உடனே? அப்படியே மாறிடு தானே, அப்படியே கூல் ஆயிடுவீங்க தானே, ச்சே அப்படியே நல்லவங்கள ஆயிடுவீங்க, பரிதாபம் ஆயிடுவீங்க தானே. அப்ப பாருங்க, உங்களை நல்லவங்களாக்கிறதுக்கு எவனோ ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல அங்க அடிபட்டு கிடக்க வேண்டியிருக்கு. எவனோ ஒருத்தன் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு இருந்தாதான் நீங்க நல்லவங்களாவீங்க. அவன் சும்மாலாம் அப்படி கார்ல போயிட்டு நீங்க கெட்டவங்களாயிடுவீங்க. யாராவது இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே உடனே ஒரு சிஐடி அப்பாயிண்ட் பண்ணி அந்த உண்மையிலே அவங்க பையனுக்கு அடிபட்டது உண்மைதானா, அதை போய் பார்த்துட்டு வாங்க, அதை பார்த்துட்டு வந்த பிறகு என் உணர்ச்சியை மாத்திக்கிறேன், அது வரைக்கும் நான் நியூட்ரலா இருக்கிறேன் அப்படின்னு கமிஷன் போட்டு யாராவது அது மாதிரி செக் பண்ண பிறகு பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க தானே. ஓகே, அப்ப பாருங்க, நீங்க முதல்ல எடுத்த முடிவும் உங்க சாய்ஸ் தான். ஆனா அது உங்க சாய்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியல. ரெண்டாவது எடுத்தது உங்க சாய்ஸ் தான், ஆனா அது உங்க சாய்ஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சுது. அவன் அங்க பாதிக்கப்பட்டான், ஆகவே நான் கூலா இருக்க முடிவு பண்ணிருக்கிறேன். ஆனா முதல்ல நான் முடிவு தான் பண்ணேன், கோபமா இருந்தா முடிவு பண்ணேன். ஆனா நான் என்ன நினைச்சுக்கிறேன், ஆட்டோமேட்டிக்கா நடந்ததை நினைச்சுக்கிறேன். No, you are having choices. இது பெரிய பெரிய விஷயம் நான் இப்ப சொல்லியிருக்கிறது. இது ஒரு வாரம் ஆகும் நீங்க ஜீர்ணிக்கிறதுக்கு, அதனால நான் விடுறேன், இதோட முடிக்கிறேன். இதே யோசிங்க நீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சது ஏன் மத்தவனுக்கு தெரியல, பக்கத்துல உள்ளவனுக்கு தெரியல? அவனுக்கு தெரிஞ்சது ஏன் உங்களுக்கு தெரியலன்னா, அவன் இந்த உலகத்தை உருண்ட கண்ணாடி வழியா பார்த்துட்டு இருக்கான், ஒரு ரவுண்டு மூலமா பாக்குறான். நீங்க சதுரமான ஏதோ ஒரு கேப் மூலமா பார்த்துட்டு இருக்கீங்க. சோ உருண்டை மூலமா பார்க்கும்போது உலகம் தெரியுறது வேற, சதுரம் மூலமா தெரியும் போது உலகம் பாக்குறது வேற. இப்ப நீங்க சமாதானம் ஆகணும்னா ஒண்ணு அவனை உங்களுடைய சதுரமானதுல வந்து பார்க்க அனுமதி கொடுக்கணும், இல்லைன்னா நீங்களாவது போய் அவன் உருண்டையில என்னத்தை தான் பாக்குறான்னு பார்க்கணும். நீங்க முடிவு எடுத்துக்க முடியும். நீங்க எந்த மென்டல் பொசிஷன்ல கோபமா இருக்க போறோமா, பரிதாபப்பட போறோமா அப்படிங்கிறத நீங்க சாய்ஸ் பண்ணிக்க முடியும். எந்த மென்டல் ஸ்பேஸ்ல நான் வாழ்க்கையை நடத்த போகிறேன், இவங்களுக்கெல்லாம் நான் இவ்வளவு அற்புதம் செஞ்சு என்னை மேசியான்னு நிரூபிச்சு நாலாவது நாள் அவனை உயிரோட எழுப்பி நான் தான் மேசியா நிரூபிச்ச பிறகு கூட இவங்க சிலுவையில் அடிக்கிறாங்க ஆண்டவரே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறிந்து செய்கிறார்கள்னு இயேசுவால சொல்லியிருக்க முடியும். இவ்வளவும் தெரிஞ்சும் அவர் எந்த சாய்ஸ் எடுத்துக்கிட்டாருன்னா, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். நானா இருந்தா பக்கத்துல இருந்து இயேசுவை பார்த்து கத்திருப்பேன், போய் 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 சொல்றாரு. அவருக்கே தெரியும் இவனுங்க தெரிஞ்சுதான் செய்யறானுங்கன்னு. அவருக்கே தெரியும், இயேசுவுக்கே தெரியும் இவங்க தெரிஞ்சுதான் செய்யறானுங்கன்னு. ஆனா சிலுவையில இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, தெரியாம செய்யறாங்க. He choose that side. அவர் அந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டார். இந்த மென்டல் மாடலுக்குள்ள வரும் பொழுது நமக்கு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு சட்டோரி மூமெண்ட்ஸ் உண்டாக ஆரம்பிக்கும். ஒண்ணு, எல்லாம் என் கண்ட்ரோல்ல இல்ல, அது உடையும் போது எனக்கு பாதிப்பு இல்லை, நான் வேற ஒரு இமேஜினேஷன் உருவாக்கிக்க முடியும். ஏன்னா இது ஒரு மென்டல் மாடல். நான் ரவுண்டுல பாத்துக்கிட்டே இருந்தேன், அது திடீர்னு விலகிடுச்சு. ஐயோ விலகிருச்சா விலகிருச்சா நான் யோசிச்சுட்டே இருக்க வேண்டியது இல்ல. இதை வச்சுட்டு சதுரத்துல பார்த்தேன்னா அது அங்க போறது எனக்கு தெரியும். என் பார்வையை நான் மாற்றிக்கொள்கிறது தான் விஷயம் இருக்குது. அதுதான் மறுரூபப்படுகிறது. உங்கள் மனம் அப்படி மறுரூபப்படுவதாக.